Cancer for bladder cancer awareness week. Bladder cancer இருக்கும்போது not a very common cancer in India compared to the western world. But இந்தியாவில் பொறுத்த மட்டும் death rate for cancer of bladder is high. Bladder cancer incidence எடுத்தீங்கன்னா ஆஃப் ஆல் the cancers இந்தியாவில் இருக்கும்போது செவன்டீன்த் ரேங்க்ல வருது. So it is not a common cancer, but still அதோட டெத் ரேட் இருக்கும்போது ரொம்ப ஹையா இருக்கு. அது ஒரு காரணம் என்னன்னா, because it is not a common cancer, people are not aware of the situation. So breast, cervix, இந்த கைனகாலஜிக்கல் கேன்சர்ஸ்லாம் நிறைய பேருக்கு தெரியுது, ஓரல் கேன்சர் தெரியுது, பட் பிளாடர் கேன்சர்ஸ் அந்த அளவுக்கு ப்ராமினெண்டா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஸோ அந்த கான்செப்ட் வச்சு நம்ம எடுத்தீங்கன்னா அதோட காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து smoking is a very important factor. Two, aniline dyes, dye industry. என்ன டை இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இது ரிஸ்க் இருக்கு. People who use type of the preservatives இந்த டயட், நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கிளாஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் யூஸ் பண்ணால் there is chance of bladder cancer. அதே மாதிரி males are more common, race வந்து male white people are more common. அதே மாதிரி some genetic factors also play a part இந்த கேன்சருக்கு. இந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு இந்த கேன்சருக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் எடுக்கும்போது எடுத்தீங்கன்னா smoking is very important factor and aniline dyes are said to be very important for this cancer. Symptoms சொன்னது நான் சொன்னது commonest symptom is urine, blood in urine. இது வந்து யூஸ்வலா இக்னோர் ஆயிடும். ஹீட்டு, எனக்கு சூடா இருக்கு அதனால ரத்தம் போச்சு அப்படின்னு அந்த கான்செப்ட் வந்து யூஸ்வலா தான் விட்டுருவாங்க. ஒரு தடவை இருக்கும் அந்த யூரின்ல போயிருக்கும், அப்படியே இக்னோர் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன ஆகும் கடைசியில you come up in late stage. இதே வந்து அந்த யூரினை வந்து நம்ம அனலைசிஸ் கொடுத்துருந்தா, சிம்பிள் அனாலிசிஸ், வெறும் மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷன், கண்ணு பார்க்குற யூரினை கலெக்ட் பண்ணி நீ மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்கும்போது அதுல பிளட் செல்ஸ் இருக்கா, பிளட் செல்ஸ் இல்லையா, அதுல வந்து கேன்சர் செல்ஸ் இருக்கா, கேன்சர் செல் இல்லையா, இது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இது பிளாடருக்கு மட்டும் இல்லை, கிட்னி அந்த மாதிரி நான் வரைஞ்சேன், கிட்னி, யூரிட்டர், பிளாடர் எல்லாமே இன்டர்லிங்க். யூரோஜெனிட்டல் ட்ராக்ட் கிட்னிலேருந்து மேலேருந்து செல்ஸ் கீழே விழும், அது பிளாடர்ல சீட் ஆகும். ஸோ மேலேருந்து கிட்னி இருக்கிறது அந்த செல்ஸ் வந்து கீழே வந்து பிளாடர்ல சீட் ஆகும். ஸோ அதுவும் ஆகிற சான்ஸ் இருக்கு. பிரைமரி பிளாடர்லேருந்தே கேன்சர் வரதுக்கு ஒரு சான்ஸ். ஸோ இது மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது cystoscope, simple investigation, cystoscopy, ultrasound, இதெல்லாம் basic investigation, urine examination. So late ஸ்டேஜில் வரும்போது தான் வலி, பெயின், அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். ஆல்ரெடி. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஏர்லி கேன்சர் கேன்சர் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஈஸி ட்ரீட் பண்ணுறது. வெறும் ஃபல்குரேஷன். யூராலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே இந்த தேங்காய் திருவுறது இல்லை அது மாதிரி எடுத்துருவாங்க, அப்படியே ஷேவ் பண்ணி எடுத்துருவாங்க டியூமர். ஏன்னா சூப்பர்ஃபிஷியல் மியூக்கோஸால தான் இருக்கு, டீப்பா போல, டெப்த்துக்கு போல, மசில் லேயருக்கு போகாதனால அப்படியே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதை அதுக்கப்புறம் பிசிஜின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசனை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இன்ஜெக்ட் பண்ணும்போது அது ஸ்க்ளீரோசிங் எஃபெக்ட் கிரியேட் பண்ணுது. ஸோ பிளாடர் கேன்சர் அழிஞ்சிடும் மியூக்கோஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணி நல்ல கியூர் ரேட்.
இது ப்ரிசர்வ் பண்ணலாம் இந்த பிளாடர். அதே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போனீங்கன்னா மசில் இன்வேஷன். மசில்னா பிளாடர் ஒரு பேக் தானே, அதில் இருக்கிற muscle stage two three four அந்த மாதிரி கேன்சர் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து காம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். சர்ஜரி பண்ணலாம், கீமோதெரப்பி கொடுத்து சர்ஜரி கொடுத்து கம்ப்ளீட் பிளாடர் எடுத்துட்டு டியூப் வெளில போடுற மாதிரி கொலாஸ்டமி பேக் வச்சு மோஷன் போடுறோம். அதே மாதிரி யூரினரி பேக் வெளில போடுறோம். இது ஒரு கான்செப்ட். கொஞ்சம் morbid surgery people don't like. யாருக்குமே வந்து யூரின் பேக் கலெக்ட் பண்ணா இங்க வயிற்றுல வச்சுக்கிறது யாருக்கும் பிடிக்காது. இது ஒரு வே ஆஃப். நான் ட்ரை மொடாலிட்டி ட்ரீட்மெண்ட்னு சொன்னேன். அது வந்து ரேடியேஷன் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சர்ஜரி பண்ணி எவ்வளவு முடியுமோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரேடியேஷன் கீமோதெரப்பி கொடுத்து இதை மாதிரியும் பண்ணலாம். இது ஒரு டெக்னிக் இருக்கு. But whatever said and done, they're all advanced cancers, results are poor. So அதனால தான் உங்களுக்கு டெத் ரேட் ஜாஸ்தியாக இருக்கு இந்த கேன்சர். ஸோ நான் அதை டிபிக்ட் பண்ணி இந்த ஆர்ட் டிபிக்ட் பண்ணது வந்து B H U, that is Banaras University students என்ன பண்ணாங்கன்னா, they are given a project. இந்த பிளாடர் கேன்சர் எப்படி நீ டெபிக்ட் பண்ணி வேரியஸ் வேஸ் டெபிக்ட் பண்ணி. ஒன்று வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லைட் போட்டிருக்கேன், ரெண்டு கை கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு கையில என்னன்னா ஒன்று குட்டு, ஒன்று ஈவில். ஸோ அந்த மாதிரி டெபிக்ட் பண்ணிருக்காங்க. அதே பிளாடர். இன்னொரு விதம் வந்து கரேஜ், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ், பாடி ஸ்ட்ரென்த்து, யோகா, அந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்டை வச்சு ஒரு கிரியேட் பண்றாங்க பெயிண்ட். அதுல என்ன சொல்றதுன்னா courage to fight against cancer both medical. ஒரு கெத்தீட்டர் போட்டிருக்காங்க, யூரினரி கெத்தீட்டர் போட்டு அதை சுத்தி வரைஞ்சிருக்காங்க. அது எப்படி சொல்றது, மெடிசன் மூலமாகவும் ட்ரீட் பண்ணலாம், ஹொலிஸ்டிக் வேயாகவும் ட்ரீட் பண்ணலாம் கேன்சரை. ஹொலிஸ்டிக் வேனா யோகா, இந்த மாதிரி அடிஷ்னல் சப்போர்ட். அதுக்கப்புறம் கடைசி ஒரு ஸ்லைடு பார்த்தீங்கன்னா அது ஒரு இது வந்து தி ஒரு triumph of cancer. That is cancer வந்து நீங்க கியூர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆகுது, மகிழ்ச்சியா இருக்கு, அந்த சந்தோஷத்தை காட்டுது. கடைசி பாயிண்ட் வந்து ஒரு ஸ்லைட்ல நான் காமிச்சிருப்பேன். அதுல வந்து ப்ரிவென்ஷன், that is யூரின்ல யூரின்ல ஃப்ளவர்ஸ் வந்து cancer. So if you detect cancer very early stage, you can cure it. அந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ்ல இந்த ஆர்ட் டெபிக்ட் ஆயிருக்கு. பிளண்டா கேன்சர் சொல்றதுக்கு பதிலா ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல டெபிக்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு அப்பீலிங்கா இருக்கும், போரமா இருக்காது. நீங்க ஒரு கேன்சர் காமிச்சு விகாரமா இருக்காது. ஒரு கேன்சர் சர்ஜரியை காமிச்சு இது மாதிரி இருக்குன்னு சொன்னா யாருக்கும் புரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்ட் மூலமா பார்த்து பண்ணும்போது you get a better concept. So இந்த ஆர்ட்டை பண்றது மெடிசனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்ட் is also மெடிசனே ஆர்ட்டாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரேடியேஷன், டோஸ் பெயிண்டிங் சொல்றாங்க. ரேடியேஷன் கொடுக்கறத பல கலர்ஸ்ல நீங்க டிவைட் பண்றீங்க. மேக்ஸிமம் டோஸ் வந்து ரெட்ல காட்டுறீங்க, மினிமம் டோஸ் எல்லோ அந்த மாதிரி காட்டலாம். Dose painting. So anything is an art. So and ரெண்டாவது I told you prevention is better than cure, very important. Avoid smoking, avoid aniline dyes and dye industry, avoid be healthy food, nutritious food, good healthy food, plenty of water சாப்பிடுங்க.
See, check your health. Simple ஏதாவது யூரின் எக்ஸாமினேஷன் பார்த்தாலே பல ஆஸ்பெக்ட்ஸ் தெரியும். அதான் லிக்விட் கோல்டு. அந்த லிக்விட் லைக் கோல்டு. நீங்க அதை எடுத்தீங்கன்னா பல விஷயங்கள் யூரின்லேயே தெரியும். ரைட் ஃப்ரம் டயபிட்டிஸ்லேருந்து, ஹைப்பர் டென்ஷன்லேருந்து, உங்க யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், ப்ரெக்னன்சிலேருந்து எது வேணா கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பல கேன்சர்ஸ் இருக்கு. பேங்க்ரியாட்டிக் கேன்சர் கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் ரிசர்ச் போயிருக்கு. ஹெட் அண்ட் கேன்சர் கண்டுபிடிக்கலாம், ப்ராஸ்டேட்டிக் கேன்சர், பிளாடர் கேன்சர், பல கேன்சர்ஸ் அது மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இப்போ வந்துட்டு இருக்கு. ரிசர்ச்சஸும் போயிருக்கு.
ஃப்ரீயா ஃப்ரீயா.